சமீபத்துல திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வர்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களோட பேரை வைக்க போறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இதுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இருவேறு தலைவர்களான ஜான் பாண்டியன் அவர்கள் மற்றும் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காரு இந்த மீட்டிங்ல அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. அதிமுகவோட பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்தல் பரப்புரையை கொஞ்சம் முன்னாடியே ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி அவர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போயிட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்குரிய பிரச்சனைகளை வந்து தொடர்ந்து பேசிட்டே வராரு. ஆளும் கட்சி செய்யக்கூடிய விஷயங்களையும் எடுத்து பேசிட்டு வராரு. ஸோ அப்படி அவர் நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பா ஆத்தூர் பகுதியில வந்து அவர் ஒரு பரப்புரையாற்றி இருக்காரு மக்கள் மத்தியில. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து முத்துராமலிங்க தேவரையாவோட பேர் வைக்கப்படும், அந்த கோரிக்கையை நம்ம முன்னெடுத்து செல்வோம், அதோட சேர்த்து வந்து அவருக்கு பாரத ரத்னா வழங்குவதற்கான முனைப்புகளையும் நம்ம அதிமுக ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா செய்வோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாரு. ஸோ இது வந்து இன்னைக்கு வந்து பேசும் பொருளா மாறி இருக்கு. அந்த வீடியோவை பாருங்க.
தென் மாவட்ட மக்களுடைய நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தேசியம் தெய்வமும் எனது இரு கண்கள் என வாழ்ந்து காட்டிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மத்திய அரசை வலியுறுத்தி அந்த பெயர் வைப்பதற்கான முயற்சியை.
இந்த வீடியோல என்ன சொல்றாரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. ஸோ then மாவட்டங்கள் அப்படின்னும் போது வந்து ரெண்டு பெரும்பான்மையான சமூகங்களுக்கு இடையே வந்து நிறைய மோதல்கள் இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். தேவர் வேசஸ் தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படிங்கிற பிரச்சனைகள் வந்து பல காலமா இருக்கு. இதுல வந்து நிறைய சமீபத்துல நடந்த நிறைய விஷயங்களும் நம்ம இதுல வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து இப்ப வெளியேறிட்டு இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ ஒரு விதமான அதிருப்தி வந்து இவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல இருக்கு. ஸோ இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து இவர் சொல்லி இவங்களை கன்சோல் பண்ணணும், அந்த தேவ சமூக வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துல எடப்பாடி அவர்கள் சொன்னாங்களா அல்லது வந்து வேற ஏதோ ஒரு எண்ணத்துல சொன்னாரா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் ஆனா வந்து இதற்கு கடுமையான எதிர்வினைகள் வந்து வருது. என்னன்னா, ஜான் பாண்டியன் தொடர்ந்து இந்திய கூட்டணியில பயணம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துல வந்து ரொம்பவுமே வந்து செல்வாக்குள்ள ஒரு தலைவர். சமீபத்துல கவினோட படுகொலையோட தொட்டு தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து ஒரு பெரிய அதிருப்தியில இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும் கிடையாது, மு க ஸ்டாலினா இருக்கட்டும் அல்லது புதுசா வந்த விஜய் அவர்களா இருக்கட்டும், யாருமே இந்த மக்களுக்கு அவங்களோட பிரச்சனைக்கு செவி சாய்க்கல, அவங்களுக்கு ஆதரவா நிக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தமானது இந்த மக்களிடையே இருக்கு. ஸோ இன்னைக்கு இவர் சொல்லியிருக்க இந்த விஷயம் ஏன் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னா, இந்த ஏர்போர்ட் விரிவாக்கத்திற்கு வந்து சின்ன உடைப்பு கிராம மக்கள் வந்து அவங்களோட நிலங்களையே கொடுத்துருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த நிலத்தோட பூர்வ குடிகள், இவங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அப்ப அந்த மக்களிடையே அந்த இடத்தை வாங்குறதுக்காக ஒரு சிறிய தொகை கொடுக்கப்பட்டு அவங்களுக்கான அந்த இடத்தை வாங்கி தான் எக்ஸ்பான்ஷன் ஆனதை பண்ணியிருக்காங்க இந்த மதுரை ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால இந்த நீண்ட நாள் கோரிக்கையாவே வந்து இந்த இடத்துக்கு வந்து தியாகி இமானுவல் சேகரன் அவர்களோட பேரை தான் வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து முதல்ல இருந்தே வலுவா பேசப்பட்டு வருது. ஸோ இப்படி இந்த பிரச்சனை ஏற்கனவே இருக்கும் பொழுது இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா 2011ல இருந்து 16 வரைக்கும் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கிருஷ்ணசாமி அவர்களும் நிறைய குரல் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலங்கள்லயும் இதை பெருசா வந்து பேசப்படாம அப்படியே வந்து இந்த விஷயம் வந்து கிடப்புல போடப்பட்டுச்சு. அதோட சேர்த்து இன்னைக்கு ஜான் பாண்டியன் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஒரு இணக்கமான போக்கை தான் அவர் என்டிஏவோட காட்டுறாரு. ஆனா அவருடைய சமீபத்திய நீங்க அவரோட இன்டர்வியூவா இருக்கட்டும் மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களோட பிரச்சனையில நீங்க வந்து கவனம் செலுத்துறதை விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயத்தை எடுத்து பேச வேண்டிய அவசியம் என்ன, இது ரொம்பவுமே அவசியமற்றதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் காட்டமா சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து இவங்க ஏற்கனவே மதுரை அவனியாபுரம் பேருந்து நிலையத்துல வந்து 2018லயே இவங்க வந்து ஒரு போராட்டமானது பண்ணியிருக்காங்க. மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து இமானுவேல் சேகரன் அவர்களோட பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்து 2018 அதுக்கு முன்னாடியில இருந்தே பேசப்பட்டு வருது.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன்.
சரணாலயா திருப்பி திருப்பி வைங்க சார், அடிக்கும்.
இது அரசியல் அல்ல, மக்களை பிரித்தாலும் இந்த நிலை, இந்த நிலை ஏற்படும் வகையில் ஒற்றுமையாக இருக்கின்ற மக்களை சீர்குலைக்க வண்ணம் யார் சீரழித்தாலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சும்மாவே இருக்காது.
ஆ ஓகே.
தியாகி இமானுவேல் சேகரனுடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்பது நியாயம் இருக்கிறது. எங்களுடைய இடம், எங்களுடைய சொத்து, நாங்கள் அரசுக்கு கொடுத்திருக்கின்றோம். விளைநிலத்தை கொடுத்தவர்களுக்கு இடமில்லை என்று சொன்னால் மற்றவர்களுக்கு எப்படி கொடுப்பதை நாங்கள் அனுமதிக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த இழிநிலைகளை ஏற்படுத்த வேண்டாம். மீண்டும் தமிழகத்தில் ஒரு கலவரம் வரக்கூடாது என்பதை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வேண்டுகிறது. அப்படி கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் பொய்த்து போவீர்கள், நாங்கள் தான் வெற்றி காண்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். அதில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. நாங்களும் தேவர்களும் எதிரிகள் அல்ல, நண்பர்களாக இருக்கின்றோம். நண்பர்களை பிரிக்க வேண்டாம், ஒரு சில லாபத்துக்காக பிரித்து ஆள வேண்டாம் என்று வேண்டுகிறோம்.
ஏன்னா அந்த நிலங்களை தேவேந்திர குல வேளாளர் கிட்ட தான் வாங்கினாங்க. அப்ப நியாயப்படி அந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு. சோ இப்ப இந்த மதுரை ஏர்போர்ட் அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து இவங்க இடையே வந்து ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. அதனாலதான் இருவேறு தலைவர்கள் வந்து அவங்க ட்விட்டர் ஹேண்டில் வந்து அறிக்கை கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரியான விஷயத்தை ஏன் செய்றீங்க. அதுவும் குறிப்பா கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க, உள்ளதும் போச்சுடா நல்ல கண்ணான்னு உங்க ஓட்ட உடசல சரி பண்ற வழியை பாருங்க, உங்க கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனையை பாருங்கன்னு ரொம்ப காட்டமா சொல்லியிருக்காரு. சோ இப்ப இந்த மாதிரி தேவேந்திர குல வேளாளருக்கு எதிராக வந்து எடப்பாடி அவர்கள் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவங்க மத்தியில ஏற்படுது. இதுக்கு அந்த சமூகம் சார்ந்த மக்கள் வந்து கடுமையான எதிர்வினைகளை ஆற்றிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் இப்ப தேவையா? ஏற்கனவே வந்து தென் மாவட்டங்கள்ல தேவர் தேவேந்திர பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அதுவும் கவினோட படுகொலைக்கு அப்புறமா வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துல இருக்க தலைவர்கள் வந்து ரொம்பவுமே கொதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு நம்ம நிறைய வீடியோஸை நம்ம பாக்குறோம். பட் அப்படி இருக்கும் பொழுது இப்ப எடப்பாடி அவர்கள் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து எப்படியா பார்க்கப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த ரெண்டு தலைவர்களும் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயமும், ஏன்னா டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள் அவங்களோட பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு. இப்ப கிருஷ்ணசாமி மற்றும் ஜான் பாண்டியன் அவங்களுமே வந்து எதிராக பேசுற மாதிரியான ஒரு தோற்றம் தான் இருக்கு. ஸோ மேற்கொண்டு இந்த விவகாரத்துல என்ன நடக்கும், எதுக்காக எடப்பாடி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்க கொடுத்தாங்க, இது அவங்களுக்கு வந்து சாதகமா இருக்குமா அல்லது பாதகமா இருக்குமா, முக்குலத்தோர் வாக்குகளை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காக அப்படி சொன்னாரா அப்படின்னு பல பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.